கோடீஸ்வரர் பந்தாடு நாயகி உடனுறை கொட்டையூர் பந்தாடு நாயகி உடனுறை கோயிலில் இன்றைக்கி பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. இந்த பிரம்மோற்சவத்தின் ஐந்தாம் நாளில் சவால சப்பரத்தில் சுவாமி அம்பாள் பஞ்சமூர்த்தி புறப்பாடு. இந்த கோவிலில் பஞ்சமூர்த்தி புறப்பாடில் எல்லா கோயில்லையும் சண்டிகேஸ்வரரும் வருவார். ஆனால் இந்த கோயிலில் சண்டிகேஸ்வரர் மட்டுமல்லாமல் ஆத்திரேயர், இந்த ஆத்திரேய கோத்திரத்துக்குள்ள முதன்மை மகரிஷி இந்த கோயிலில் இருக்கிறார். அவர் கொட்டையூர் கொட்டமுத்து விளக்கெண்ணெய் என்று சொல்லக்கூடிய ஆமணக்கு இதை வந்து எண்ணெய் எடுத்து அதிலேருந்து அபிஷேகம் பண்ணி சுவாமியை வழிபட்டிருக்கார். அதோடைய மிகப்பெரிய ஒரு மகரிஷி இந்த கோயிலில் சிலை இருக்கிறது. ஆத்திரேய கோத்திரத்துக்கு முதன்மையான மகரிஷி அம்மையார் செல்வி ஜெயலலிதா ஆத்திரேய கோத்திரம், ஆத்திரேய கோத்திரத்துக்கான மகரிஷி இந்த கோவில் உள்ளதாக இருக்கிறது, புராணங்கள் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் நாளை திருக்கல்யாணம்.